அதிமுகவோட முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி வந்து சமீபத்தில் ஒரு ப்ரெஸ் மீட் ஒன்று அட்டன் பண்ணியிருந்தார். அந்த ப்ரெஸ் மீட்டில் சூப்பர் ஸ்டாரை பற்றிய சில விஷயங்களையும் பேசியிருந்தார். அதாவது இப்போ எங்கே பார்த்தாலும் விஜய்க்கு கூட்டம், விஜய்க்கு கூட்டம் அப்படின்னு பேசுகிறாங்க இல்லையா? இது பற்றிய பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்கும்போது Superstar Rajinikanth சாருக்கு கூடாத கூட்டமா, அவர் வந்து நின்னார்னா இதை விட பல மடங்கு கூட்டம் கூடுங்க. ஏர்போர்ட்டில் அவர் வரும்போதே அன்னைக்கே அஞ்சு லட்சம் பேர் கூடினாங்க. இப்போவும் சூப்பர் ஸ்டாருக்கு அந்த மாஸ் இருக்குது. அவங்கெல்லாம் வந்தால் நானே எங்களை மாதிரி இருக்கிறவங்களே வந்து பார்ப்போம், அந்த அளவுக்கு அவங்கெல்லாம் ஃபேமஸானவங்க அப்படின்னு ராஜேந்திர பாலாஜி பேசியிருந்தார். இப்போ நீங்களே அந்த வீடியோவை பார்த்துட்டு இது பற்றி அவங்களுடைய கருத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
Superstar Rajini க்கு கூடாத கூட்டமா? ஏர்போர்ட்ல வந்து நின்னாருன்னா அன்னைக்கு வந்து அஞ்சு லட்சம் பேர் நின்னாங்க. Superstar Rajini க்கு இன்னைக்கு அந்த மாசம் இருக்கு, அந்த மரியாதை இருக்கு. ஆகவே அவர்களை பார்ப்பதற்கு நாங்களே நானே வருவேன். நாங்க பார்ப்போம் எப்படி இருக்காங்க, திரையில பார்த்த நட்சத்திரங்கள் நிஜத்துல பார்க்கிறவர்கள் எப்படி இருக்கார்கள் என்று பார்ப்போம்.